வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம முதலாளி வந்து பர்ருக்கு போகிறதுக்காண்டி வந்து இது வாங்கினாப்புல. எதுனா விறகு, தீ போட்டு இறக்கி எரிக்கிறதுக்கு குளிருக்கு, அதுக்காக வேண்டி விறகு வாங்கியிருக்காப்புல. எங்கே அப்படின்னா இங்கே எக்ஸிட் பதினாலில் ஒரு கடை. ஆமாம், அந்த கடையில் வந்து வாங்கியிருக்காப்புல ஒரு ஆறு பாக்கெட். இது வந்து கீஸில் பாக்கெட்டில் போட்டு விற்பாங்க. ஆமாம், அது எப்படி இருக்குன்னா அந்த பாருங்களேன் காமிக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கீஸு தான் இந்த விறகு. ஆமாம், இதில் வந்து மொத்தம் ஒரு ஆறு கீஸ் வாங்கியிருக்காப்புல. ஆறு கீஸில் வந்து ரெண்டு கீஸ் வந்து கொண்டு போயிட்டாப்புல. ரெண்டு கீஸ் வந்து இது பர்ருக்கு பாலைவனத்தம் அந்த இதுக்கு பா பாலைவனத்துக்கு போகும்போது கொண்டு போயிட்டு எரிச்சிட்டாப்புல. எரிச்சிட்டு மிச்சம் வந்து இங்கே குடோனில் தான் இருந்துச்சு, உள்ள ஒரு வீட்டில் வச்சுருந்தாப்புல. அதை வந்து என்ன நினச்சாப்புலன்னு தெரில, கொண்டு போயிட்டு மூணு நாள் ஆச்சு. ஆனால் வாங்கி வந்து இது மூணு நாலு நாள் ஆச்சு. அதை ரிட்டர்ன் பண்ணுறது தான் நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு உள்ளேயே வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கணும். அவர் அதை பண்ணாமல் இப்போ வந்து ரிட்டர்ன் பண்ணணும், கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வா அப்படின்னாப்புல. நான் ஃபோன்லேயே சொன்னேன், முதல்ல ஸ்டார்டிங்லேருந்து கிளம்பும்போதே சொன்னேன், இது வந்து சேருமான்னு தெரியல, கொண்டு போனாலும் வே வேஸ்ட்டு திருப்பி தான் அனுப்பி விடுவாங்க அப்படின்னு. இல்லை இல்லை நீ போ நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் நம்ம வர்ற கிளம்பி நானும் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வர்ற வழியிலேயே முதலாளி பையன் ஃபோன் ஃபோன் ஸ்டாப்பில் ஃபோன் அடித்து ஷூஸ் கொடுத்துருக்கேன், ஷூஸ் வந்து வா வாஷ் பண்ணுறதுக்கு அங்கே போய் பக்கத்தில் மலாஸில் போய் வாஷ் பண்ணிட்டு வா, அதாவது கொடுத்துரு நேற்றே கொடுத்துட்டு வந்துட்டேன், நீ போய் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துரு அப்படின்ட்டாப்புல. சரி அப்போ ஒரே ஒரே கல் ரெண்டு மாங்கன்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இந்த எக்ஸிட்டில் பதினொன்றில் இறங்க போனேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரோ உரோபா ரோடு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரைட் எடுத்து அதுக்கப்புறம் அப்படியே மலாஸ் போய் ஷூஸை வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நேராக இப்படியே வந்துட்டேன். அவர் ரிட்டர்ன் பண்ண சொன்னாப்புல விறகு, அந்த விறகையும் வண்டியில் ஏற்றி இங்கே வந்துட்டேன். இப்போ கொண்டு போய் கொடுத்தாச்சு. கொண்டு போய் பில்லை கொடுத்து கொண்டு போய் கொடுத்து நான் சொன்னேன் இந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே பில்லை பார்த்து டேட்டை பார்த்த உடனே அங்கே கே அங்கே ரிட்டர்ன் பண்ணுறவர் தூக்கி பார்த்துட்டு என்னை பார்த்தாப்புல. பார்த்துட்டு யாரா நீ மூணு நாள் கழிச்சு கொண்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கெல்லாம் நினச்சிட்டாப்புல போல, ரிட்டர்ன் பண்ண முடியாது அப்படின்ட்டாப்புல. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம முதலாளிக்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமா ஃபோனை வந்து கொடுத்தாச்சு. ஃபோனை கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் பேசுனாங்க. பேசிட்டு அவர் சொல்லிட்டாப்புல, அங்கே ஒரு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாப்புல, மூணு நாளைக்கு மேலே மாற்ற முடியாது அப்படின்னு. மூணு நாள் இப்போ தாண்டிடுச்சுன்னா மாற்ற முடியாது, நாளைக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா மாற்றிருக்கலாம் அப்படின்னு. அவர் ஃபோனில் பேசுகிறாப்புல, இது என்ன கெட்டு போகிற பொருளா, அப்படியா இப்படியான்னு அவர் முதலாளியும் எப்படி பேசணுமோ பேசினாப்புல. அவர் இங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே கம்ப்யூட்டர்லலாம் ஏறாது, மூணு நாள் தாண்டிட்டாலே கம்ப்யூட்டரில் ஏறாது, பணம்லாம் வராது, அதுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அதுக்கப்புறம் முதலாளி சரி ஓகே நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. இப்போ நம்ம அடுத்து என்னன்னா, இதில் வேற நம்ம பையன் வந்து ரெண்டு வேலை சொன்னாப்புல. ஃபஸ்ட்டு ஷூவை போய் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல லொக்கேஷன் அனுப்பினாப்புல. ஒரு இடத்துல வந்து இது துணி துணி வந்து வாஷ் பண்ண கொடுத்துருக்கேன் குறைஸ் ரோட்டில், அங்கே போய் அப்படியே துணியை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு. அப்போ ஒரே கல்லில் மூணு மாங்காய் அப்படி ஆகிப்போச்சு. ஏன் இப்படி நம்ம அப்படியே பையனுக்கெல்லாம் பையன் வேலையெல்லாம் எப்படி சேர்த்து பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு வண்டி வந்து ஒர்க் ஷாப்பில் கிடக்கு. முதலாளி அம்மா வந்து போகிறது வந்து வெளியில் போகிறது ரொம்ப கம்மி. அப்படியா இருந்தாலும் போகிறாங்க முதலாளி அம்மா. எப்படி போகிறாங்கன்னா, முதலாளி வீட்டு வண்டி எஃப்ஜே க்ரூசரு, இல்லைன்னா பிஎம்டபிள்யூ, மூத்த பையனோட வண்டி, இப்படி அர்ஜென்ட் அப்படின்னா அந்த மாதிரி வண்டியில் போவாங்க. இல்லைன்னா எங்கேயும் போகிறதில்ல. இந்த மாதிரி சின்ன வேலைகள்லாம். இல்லைன்னா பையன் வேலைக்கெல்லாம் நம்ம முதலாளி நம்ம வண்டி இருந்துச்சு, முதலாளி அம்மா வண்டி இருந்துச்சுன்னா பையன் வேலைக்கெல்லாம் போக ஃபோன் பண்ணால் முதல்ல முதலாளி அம்மாட்ட பர்மிஷன் கேட்கணும். இந்த மாதிரி பையன் வேலை சொல்கிறாப்புல என்ன சொல்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லணும். சரி போகிறதுனா போ, இல்லை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்படி இருக்கு.
பற்றிலா தாஜ்மஹால் மாதிரி இருக்கு பற்றிலா. இது வந்து பள்ளிவாசல். இங்கே எக்ஸிட் வந்து பதிமூணில் இருக்குது. ஆமாம். அப்புறம் நம்ம ஷூ வாங்குறதுக்கு வந்தாச்சு. ஷூ வாங்க வந்தோடனே பார்க் பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டே நின்றேன், வண்டி எதுவும் எடுக்கிறாங்களான்னு. கடைசியில் நம்ம நல்ல நேரம் ஒரு பென்ஸ் கார் வந்து டப்புன்னு எடுத்தாப்புல. சரி நல்லா இருப்படா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ரிவர்ஸ் எடுத்து நம்ம வந்து வண்டியை பார்க் பண்ணியாச்சு. ஆமாம், ஏன்னா பார்க்கிங் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாகும், சுற்றிக்கிட்டே இருக்கணும், நிற்க முடியாது. போலீஸ்காரன் வந்து ஃபோட்டோ எடுத்தாப்புலன்னா ஃபைனுங்க போட்டுருவாப்புல, நூறுரூவா ஃபைனு. அதோட அதுக்கப்புறம் நம்ம இறங்கி இந்த இந்த இருக்க பற்றிலாம் இதுதான் ஒயிட் ஷூ. ஷூ வந்து இங்கே ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணுறது இந்த இடம் தான். ஆமாம், அதோட உள்ளே வந்தால் நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாப்புல. சரி ஓகே, அவர் வாங்கிட்டு போனதுக்கப்புறமா நம்ம பில்லை கொடுத்து அதுக்கப்புறம் ஷூ கொண்டு வந்து எடுத்து வச்சாப்புல. இந்த இருக்க பற்றில அந்த ஷூ தான் மொத்தம் நூற்றி இருபது ரியால் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து கீஸ்குள்ளே போட்டு நம்மக்கிட்ட கொடுத்தாப்புல. ஆமாம், சரி அதோட சரின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம துணி வாங்குறதுக்கு நம்ம லாண்ட்ரி அங்கே போ கிளம்பியாச்சு. ஆமாம், இது வந்து என்ன அப்படின்னா இங்கே ஃபேக்ட்ரியோடு சேர்ந்துருக்கும். இங்கே வந்து மேட்டு எல்லாமே கழுவுவாங்க.
இங்கே வந்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. அந்த இந்த சூட் கேஸெல்லாம் அங்கே வந்து கழுவுவாங்க, வாஷ் பண்ணுவாங்க. ஆமாம், இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும் க்ளீனிங். அதில் ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து இருக்குல்ல, அந்த மாதிரி. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக எல்லாம் தோப்பு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, மேட்டு இதெல்லாம். நம்ம வாங்க வந்தது வந்து இந்த கோட் இருக்குது, ஜாக்கெட்டு, இதுதான் வந்து வாங்கிட்டு நம்ம பையனுக்கு வந்து கொண்டு போய் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓகே மக்களே, இப்போ என்ன சொல்கிறது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இப்போ திருப்பி அந்த என்ன சொல்கிறது, அந்த விறகு விறகை கொண்டு வந்து ரூமில் உள்ளே வந்து குடோனில் போட்டாச்சு. ஆமாம், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.